என்ன செய்யக்கூடாதுன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நான் படிக்கும்போதுன்னு கூட பேசுறவங்ககிட்ட சொல்லக்கூடாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பல்லாங்குழியெல்லாம் விளையாடுவேன், அள்ளி அள்ளி போடுவேன், இது பணக்காரர் இடம், ஏழைகளுக்கு கொடுப்பேன், அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத வழிச்சு எடுத்துட்டு போயிடுவேன். அதானுங்க அதில் ஒரு குழி ஓவ ஒன்றும் இல்லாமல் இருந்தால் பக்கத்து குழியாக இருக்கிறத அள்ளிட்டு போயிடுறது. இதுதான் ஏழைகளுக்கு கொடுக்குறதா? என்னமோ அவர் சொல்றார். இதை போய் கவிதா ஜவகர் சொல்லி இருக்க கூடாது, சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. வாங்கம்மா, இன்றைய தலைமுறையே
ஏன் எதிரணியில இருந்து ராஜ்குமார் சார் ரொம்ப அருமையா பேசினார்.
நல்ல வாத்தியார் இல்லம்மா.
வாத்தியார்னா அப்படிதான் பேசுவார், பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் போக மாட்டார்.
ம், அவருக்கு ஏன் இவ்வளோ கைதட்டு?
நல்லா பேசுவார், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டார்னு.
லீவ் அன்னைக்கு போக முடியாதுல்ல, அவருக்கு லீவு, அவர் லீவு.
இன்னைக்கு லீவா? எப்படித்தான் ஒருத்தர் ஒருத்தருக்கு மட்டும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் லீவு கிடைக்குது.
ஏமா உங்களுக்கு வயித்தெரிச்சல் வாத்தியார்களை பார்த்தா?
அவர் மட்டும் இன்றைய ஜெனரேஷனை பார்த்து வைத்தறிச்சல் படலாம், அவரை பார்த்து நாங்க வைத்தறிச்சல் படக்கூடாதா?
ம், படுங்க படுங்க.
அந்த காலத்தில் திருமணம் எல்லாம் எவ்வளவு ஈஸியாக நடந்தது. சொந்தக்காரர்களே திருமணம் செய்து வைத்தார்கள். எப்படி வைத்தார்கள்? நம்ம அம்மாவுக்கு ஒரு தம்பி இருப்பான், சித்தப்பா பையனோ பெரியப்பா பையனோ. முப்பது வயசு வரைக்கும் அந்த பையனுக்கு கல்யாணமே ஆயிருக்காது. இங்க பத்தாப்பு தான் ஒருத்தி முடிச்சிருப்பா. தாய் மாமனை கட்டிக்கோ படக்குன்னு கட்டி வச்சிருவாங்க. இருபது வயது வித்தியாசத்தில் எத்தனை திருமணங்கள் நடந்திருக்கிறது.
ஆனா கடைசி வரைக்கும் அவங்க நல்லா இருந்தாங்கல்ல.
நல்லா இருக்காங்க நீங்க பாத்தீங்களா?
ஏமா
நல்லா இருக்காங்க நீங்க பாத்தீங்களா? அந்த பொண்ணு கிட்ட கேட்டீங்களா? நாற்பது வயசுல கல்யாணம் முடிச்சவர் நல்லா இருப்பாரு, இருபது வயசுல நாற்பது வயசுக்காரன கல்யாணம் முடிச்சவன் நல்லா இருக்கலாம் நீங்க கேட்டீங்களா? நாங்க கேட்டோம்.
எங்க கிட்ட சொன்னாங்க.
அவளுக்கு ஓவியம் வரைய தெரியும், அவளுக்கு பல்லாங்குழி விளையாட தெரியும், அவளுக்கும் பச்சை குதிரை தாண்ட தெரியும்.
ம்
படக்கம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. தன் கனவுகளை எல்லாம் தொலைத்து விட்டு அடுப்படியிலேயே ஒரு காலத்தில் எங்க பெண்கள் கிடந்தார்கள். இப்ப முடிச்சு வைப்பீங்களா?
ம்
மா, நான் மாஸ்டர் டிகிரி முடிச்சு வேலைக்கு போய் நீ எனக்கு எவ்வளவு சம்பாதிச்சியோ, நம்ம அப்பா எனக்கு எவ்வளவு செலவழிச்சாரோ அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்து உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டு தான் நான் கல்யாணத்துக்கு கண்ணு.
முப்பது வயசாயிரும்.
ஆகட்டும் ஆகட்டும், இப்ப என்ன போச்சு? எந்த எங்க தம்பி இருபத்தேழு வயசுல இருக்கிறான்ல, தம்பி இருபத்தேழு வயசுல இருக்காருல்ல
ம், என்ன போச்சு? யாரு அவர்? உங்க அனிமா.
சார். இப்ப பெண்ணுக்கு வயசு மூத்து இருந்தா கூட முடிச்சுக்கிறாங்க தெரியுமா? எவ்வளவு மாற்றம். சச்சின் வந்து தன்னை விட மூணு வயசு மூத்த பொண்ணை தான் திருமணம் முடித்திருக்கிறார். எங்க தம்பிக்கு ஒரு முப்பது வயசுல ஒரு நல்ல பொண்ணை நாங்க பார்த்து முடித்து வைப்போம்.
ம்,
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐம்பது வயசுல நீங்க முடிச்சுக்கோங்க.
அவர் இனிமே பட்டிமன்றத்துக்கு வரமாட்டாரு. நீங்க கல்யாணம் பண்ணாட்டி பரவாயில்ல.
இவங்க வாங்குற கடைசி சம்பளத்தை எங்க பிள்ளைங்க முதலே வாங்கிருதான். இது பெருமையா பொறாமையா?
ம்
பொறாமை. இவ்வளவு பொறாமை பெத்த பிள்ளைகள் மேல இருக்கவே கூடாது.
ம்
நம்ம கஷ்டப்பட்டு ஐம்பது வயசுல சம்பாதிச்சதை நம்ம பிள்ளைங்க இருபத்தி அஞ்சு வயசுல சம்பாதிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு தாய் தகப்பனும் பெருமைப்பட வேண்டுமே தவிர ராஜ்குமார் சார் மாதிரி பொறாமைப்படக்கூடாது.
ம்.
சார், அன்னைக்கு நம்ம அப்பா ஐம்பது ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்காக அரை மணி நேரம் நடந்தார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க அரை மணி நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக ஐம்பது ரூபாய் செலவழிக்கிறார்கள் என்றால் அவங்க பொருளாதாரத்துல வேற லெவல் போயிட்டாங்க. நீங்க இன்னும் பழைய கதையவே பேசிக்கிட்டு எல்லாம் குடிச்சுக்கிட்டு திரியுறாங்களாம்.
பெரிய ரேஞ்சு.
எங்க ஐடில கம்பெனில வேலை பார்க்கறவங்களும் இப்படியா இருக்காங்க. வீட்டுக்கு ஒரு பிள்ளைங்க ஐடில இருக்கிறாங்க, அப்படியா திரியுறாங்க.
இல்ல வெள்ளிக்கிழமைக்கு மேலதான்.
நீங்களே சொல்லுங்க ஐயா. என்னங்க
இல்ல வெள்ளிக்கிழமைக்கு மேலதான்.
அப்படிலாம் இல்லைங்க, எல்லா பிள்ளைங்களும் அப்படி இல்லைங்க.
இல்ல எல்லாரையும் சொல்லலாமா, பொதுவா.
எல்லாரையும் நீங்க பாட்டுக்கு சொல்றீங்க. ஒரு காலத்துல நம்ம தெருவுல போன ஜெனரேஷன் ஆண்கள் எங்கேயோ போய் குடிச்சிட்டு வந்து மனைவியை தெருவுல இழுத்து போட்டு அடிப்பாங்க தெரியுமா?
ம்
ஆனா இன்னைக்கு அப்படி எங்கேயாவது நீங்க பாத்துருக்கீங்களா? இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் அவங்க பேசிக்கிற மொழி பாத்தீங்களா சார்?
எவ்வளவு அழகா பேசுறாங்க.
ஹாய் டார்லிங், நீ ஏதாவது சமைக்கிறியா? இல்லடா எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. ஓகே நான் உனக்கு சேர்த்து பார்சல் வாங்கிட்டு வந்துடட்டுமா? வாங்கிட்டு வா.
ஹாய் பன்னிக்குட்டி,
சார் எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா வாழ்றாங்க.
மாமா குட்டி.
மாமா குட்டி, செல்ல குட்டி. ஒரு லாங் டிரைவ் போவோமா? முன்னாடி எல்லாம் நம்ம அம்மா அப்பாட்ட இப்படி பேசியிருக்காங்களா?
இல்ல இல்ல.
நம்ம அப்பா அம்மா கிட்ட இப்படி பேசியிருக்காங்களா? ம் அப்படின்னா அப்பா வந்துட்டாருன்னு அர்த்தம்.
ம்
அப்படின்னா அப்பாவுக்கு பசிக்குதுன்னு அர்த்தம். ம் ம் அப்படின்னா போதும்னு அர்த்தம். இன்னைக்கு அப்படி கிடையாது. கணவரே வந்து ஏமா தோசை இன்னைக்கு நான் சொல்றேன், நீ போய் சட்னி அரைச்சிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ ஏன்னா தோசை வட்டமா வராதுன்னு அவருக்கு தெரியும்.
தோசை வட்டமா வருது, சதுரமா வருது, வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கா இல்லையா?
வருது.
அதான் கேள்வி.
ஏ
இப்போ எப்ப பார்த்தாலும் அன்னைக்கு காலத்துல உட்காந்து இடியாப்பம் சாப்பிட்டதையும் ஆப்பம் தின்னதையுமே பேசிக்கிட்டு நாங்க பாருங்க நூடுல்ஸ் பானிபூரின்னு எவ்வளவு வெரைட்டியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். குளவெறியோட பேசுறாரு. ஆஹ் அன்னைக்கு வந்து திடீர்னு வேலையை விட்டு விரட்டி விட்டுருவாங்களா, எல்லாரும் தெருவில் வந்து இப்படியே உட்காந்துருப்பாங்களாம். நான் கேட்கறேன், கொரோனா முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, வேலையை விட்டு விரட்டி விட்டவங்களும் இப்படியே பண்ணு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட்ல. யார் கையவும் நம்பி இருக்காம அவன் சொந்தமா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, ஒரு ஃப்ரீலான்சர் வச்சு அவன் தனி தொழிலதிபரா மாதிரி ஜெயிச்சுட்டான் சார். சார் சோபா பாயின்னு ஒருத்தன் சார், கூகுள்ல போட்டு பாருங்க, சோபா பாயின்னு ஒருத்தன், முகமது ரசூல், சின்ன பையன் குண்டு குண்டுன்னு இருக்கான்.
ம் ம்
அவங்க அப்பா ஒரு பர்னிச்சர் கடை வச்சிருந்திருக்கிறாரு. கடன் வாங்கிட்டு போறவங்களும் திருப்பியே தர மாட்டாங்களாம். நொந்துகிட்டே கடந்திருக்காரு. கவலைப்படாதீங்கப்பா, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கடைக்குள்ள போய் நின்னுக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்து, இந்த சோபா வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான், யாருக்கு வேண்டுமானாலும் நான் தருகிறேன், வீட்டுக்கே வந்து தருகிறேன், இவன் பாட்டுக்கு வீடியோவை போட்டான். கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவனுக்கு பாராட்டு சொல்லியிருக்காரு. தம்பி உன் கடைக்கு நான் ஒரு நாள் வர்றேன், உன் கடையில உனக்கு நான் சோபா வாங்குறேன் அப்படின்னு இருக்காரு.
ம்
எங்க இருக்கிற கிரிக்கெட் வீரர் எங்க இருக்கிற பையனுக்கு பாராட்டு சொல்லியிருக்கிறார். இப்ப அந்த பையன் நெல்சன் படத்துலயும் விக்னேஷ் சிவன் படத்துலயும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ம்
எங்க தலைமுறை யாரு கையும் எதிர்பார்க்கலங்க.
நீங்க
என் வீட்டுல உட்காந்து எங்க அப்பா பிசினஸையும் நான் டெவலப் பண்றேங்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க.
அவ்வளவு அறிவி அந்த பிள்ளைகளுக்கு.
ஆஹ் அறிவு இருக்குது, அவங்க ஜெயிக்கிறாங்க.
இப்ப மற்றவங்களுக்கெல்லாம்
மத்தவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
குறை சொல்றாங்க. ம்
காதலில் தோல்வி அடைந்தவர்கள் தான் அன்றைக்கு தாடி வைத்தார்கள். ஏன் தெரியுமா? அன்னைக்கு தாடி வச்சுட்டு வீட்டுக்குள்ள போங்க, செருப்பு பிஞ்சிரும், மொத ஷேவ் பண்ணிட்டு வா அப்படின்னு அன்னைக்கு அப்பாக்கள் திட்டுனாங்க, தாத்தாக்கள் திட்டுனாங்க. இன்னைக்கு சொல்லிருவீங்க, எப்பா எனக்கு தாடி வச்சிருக்கிறது பிடிச்சிருக்குப்பா, இதான்ப்பா இப்ப ஃபேஷன், அப்படியாப்பா வச்சுக்கோ.
கொஞ்சம் ட்ரிம் பண்ணி வச்சுக்கோ.
ம்
ஏன் நாங்க எப்படி இருக்கணும் என்பதை நாங்கள் தேர்வு செய்கிறோம், குடும்பம் ஒத்துக்கொள்கிறது. அன்னைக்கு நீங்க எப்படி இருக்கணுங்கிறதே உங்களால தேர்வு செய்ய முடியலையா?
முடியாது முடியாது. அப்பா அடிப்பார்.
தலை நிறைய எண்ணெயை தேய்ச்சி, அன்னைக்கு பசங்க எப்படி வருவாங்க, தலை நிறைய எண்ணெயை தேய்ச்சி இப்படியே வலியும் எண்ணெயெல்லாம் இப்படி சேக் சீவி அப்படியே பரிதாபமா வருவாங்க. இன்னைக்கு எங்க பிள்ளைங்க அப்படியே குச்சி குச்சியா வச்சுக்கிறாங்க, அவனுக்கு பிடிச்சிருக்கு வச்சிருக்கான்,
ம் அதுல குருவி வந்து உட்காந்துட்டு போகுது.
உட்காந்துட்டு போகுது. அது ஒரு நல்ல சமூக சேவை தானே சார். இருக்கிறவன் அள்ளி முடியிறான், இல்லாதவங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
இல்ல நான் சொல்லலம்மா, பொதுவா சொன்னேன், நான் சொல்லல.
இந்த ஜெனரேஷன் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், அப்படி இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், போன ஜெனரேஷனை விட இந்த ஜெனரேஷன் நல்லா படிக்கிறாங்களா, போன ஜெனரேஷன் நல்லா படிச்சாங்களா?
இப்பதான் அறுநூறுக்கு அறுநூறு வாங்குறான்.
அறுநூறுக்கு அறுநூறு ஒரு பிள்ளை எடுக்குது சார். கூலி தொழிலாளியுடைய மகள் அறுநூறு மார்க் எடுத்துருச்சு. நம்ம எல்லாம் முடிஞ்சிச்சாங்க.
தமிழ்ல நூறு போடுறாங்க.
நூறு மார்க் எப்படிங்க எடுக்க முடியும்? இங்கிலீஷ்ல நூறு மார்க் போடுவாங்களா? அப்ப எவ்வளவு அவ அச்சடிச்ச மாதிரி படிச்சிருக்கிறா. நீட் எக்ஸாம்ல எழுநூத்தி இருபது எழுநூத்தி இருபதுக்கு ஒருத்தன் எடுத்திருக்கான், பிரபஞ்சன் ஒரு பையன்.
ம் ம்
எப்படிரா பொறுப்பு இல்லாத பிள்ளைங்க இப்படி படிப்பாங்களா?
ம்
இவ்வளவு தேர்ச்சி விகிதம் வருமா? அந்த டெஸ்ட் வைக்கிறாங்களா, இந்த டெஸ்ட் வைக்கிறாங்களா? கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு.
ம் இல்ல இல்ல.
பிள்ளைங்க யாராவது கஷ்டப்பட்டாங்களா டீச்சர்? நூறு டெஸ்ட் வைங்க, அவன் பாட்டுக்கு இருப்பான், நீ பாட்டுக்கு வை, நான் படிக்கிறதை தான் படிக்க போறேன். நீ ஐம்பது டெஸ்ட் வச்சா என்ன, ஆயிரம் டெஸ்ட் வச்சா என்ன, கடைசி நேரத்துல கீ நோட்டுன்னு ஒண்ணு கொடுக்க போறீங்க. அதை உட்காந்து அவன் கட கட கடன் படிச்சு அதை மட்டும் எழுதி அறுபது மார்க் வாங்கிட்டு ஹாயா போயிருவான் டீச்சர். நீங்க கஷ்டப்பட்டா நாங்க என்ன பண்றது உங்க வயிற்றுச்சலுக்கு?
ம்
இதுல வேற கூட்டு சேர்க்கிறாங்க இல்ல ஆசிரியர்கள்லாம் எங்க இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் கைதட்ட வச்சு இது ஒரு பொழப்பா? நல்லா பேசி கைதட்டு வாங்கணும், டீச்சர்களையா பார்த்து கைதட்டு வாங்குறீங்க.
அவங்க அவங்களா தையா கை தட்டினாங்க.
எப்படியோ ஒரு இனம் இனத்தோட சேர்ந்துக்கிடுச்சுன்னு வைங்களேன். இதுல நாங்கள் அந்த காலத்தில் பம்பரம் விளையாண்டோம், கோலி விளையாண்டோம், அது விளையாண்டோம். இந்திய அணியில விளையாண்டீங்களா?
ம்
நீங்க யாராவது இந்திய அணியில விளையாண்டீங்களா?
கிரிக்கெட் கிரிக்கெட் விளையாடி இருந்தாலும் இந்திய அணிக்கு.
கிரிக்கெட்ல சேலத்துல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த நடராஜன் இன்னைக்கு இந்திய அணியில நம்ம தமிழ்நாட்டின் பெருமையை கொண்டு போய் நிப்பாட்டிட்டான். நம்ம தமிழ்நாட்டு பிள்ளை பிரக்ஞானந்தா உலக அளவுல அவனை ஜெயிக்க யாருமே இல்லைன்னு முத்திர பதிச்சிட்டான்.
ம்
எல்லாம் சாதாரண வீட்டு பிள்ளைகள். அன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க விளையாடுறத கூட பார்க்க விட மாட்டாங்க. மா தெருவுல கபடி விளையாடுறது விளையாடத்தான் செய்வாங்க, நீ வீட்டுக்குள்ள போய் உட்காரு. இன்னைக்கு பெண்கள் கிரிக்கெட்டில் மித்தாலி ராஜ் உலக சாதனை செய்திருக்கிறார். சச்சின் டெண்டுல்கரை தாண்டிருச்சு.
ம் ம்
நாங்க எவ்வளவு தூரம் முன்னேறி வந்து கொண்டிருக்கிறோம். தம்பி சொன்ன மாதிரி வேலை வாய்ப்புலாம் அன்னைக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது. கவிதை பூரா அப்படித்தான் எழுதுவாங்க, பாத்திருக்கீங்களா?
ம்
கரும்பலகையில் தொடங்கும் கல்வி கடைசியில் கருப்பு அங்கியில் முடிகிறது. ஒவ்வொருவர் கையிலும் காகித திருவோடு. இப்படி ஒரு கவிதை இருந்ததுங்க.
ம்
பெரியோர்களே எங்கள் பட்டங்களை தட்டு வடிவில் தாருங்கள், நாங்கள் பிச்சையாவது எடுக்கிறோம். இப்படிலாம் கவிதை இருந்தது.
எழுதுனது நீங்களா?
நான் எழுதல சார், போன ஜெனரேஷன். ஆனா இன்னைக்கு யாருக்கிட்டையும் யாரும் வேலை கேட்கறதே இல்ல. வெளிநாட்டுல வேலை பார்க்கிற அந்நிய செலவாணியை அதிகம் வாங்குகிற நாட்டை சேர்ந்தவர்கள் நம் இந்திய நாட்டின் இளைஞர்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல டிவி இருந்ததாங்க?
ம்
போன ஜெனரேஷனுக்கு டிவி இருந்ததா வீட்டுல? ஒண்ணு பஞ்சாயத்து போர்டுல ஆம்பளைங்க உட்காந்து பாத்துருவாங்க.
அதுக்கு முந்தி டிவியே கிடையாது.
கிடையாது. நம்ம இதுக்கே வரும்.
அதுக்கு முன்னாடி மனுஷங்களே கிடையாது.
இல்ல இல்ல, நான் அறுபதுல இருந்து சொல்றேம்மா, நீங்க ஆறாயிரத்துக்கு போறீங்க.
டிவி வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன். இல்ல, நான் டிவி வந்ததுக்கு அப்புறமே சொல்றேன். தெருவுல ஒரு பணக்காரங்க வீட்டுல டிவி இருக்கும். அந்த தெருவுல உள்ள எல்லாரும் அவங்க வீட்டு வாசல்ல தொண்ணாந்துகிட்டு நிப்பாங்க தெரியுமா? இன்னைக்கு ஒரு நாள் ஒளியும் ஒளியும் பார்க்க விட மாட்டாங்களா?
ம்.
ஞாயிற்றுக்கிழமை அந்த ஒரு பாடாவதி படம், கணவனே கண்கண்ட தெய்வம், பானை பிடித்தவள் பாக்கியசாலி, ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தம் பார்க்கறதுக்கு யார் யார் வீட்டு வாசலிலும் நின்னோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல பொருளாதாரம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எல்லார் வீட்லயும் தியேட்டர்ல இருக்கிற மாதிரி டிவி பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் இன்றைய தலைமுறை தான் நாங்க மகிழ்ச்சியா இருக்கு. அன்னைக்கு ஐஸ் வண்டியில ஒருத்தர் ஐஸ் வித்துக்கிட்டு வருவார், பாத்திருக்கீங்களா சார்? கேசரி ஐஸ், ஜவ்வரிசி, பால் ஐஸ், ஆஹ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதெல்லாம் வித்துக்கிட்டு வருவாங்க.
பால் ஐஸ், கப் ஐஸ்
டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே வருவாங்க. காசு உள்ள பிள்ளைங்க பத்து காசுங்க ஒரு ஐஸ், அது கூட நிறைய பிள்ளைகள்ட்ட இருக்காது. இந்த பத்து காசு வச்சிருக்க பிள்ளைங்க கம்பீரமா வாங்கி சாப்பிடும். காசே இல்லாத பிள்ளைங்க அந்த ஐஸ்காரன் கூடயே போவாங்க. எல்லா ஐஸும் வித்த உடனே மிச்சம் பிஞ்சு கிடக்கும் இல்லையா, அந்த ஐஸ் அந்த ஆள் தருவாரு, அதை வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் ஐப்பாக்கால போய் ஐஸ்கிரீம் வாங்கி மேல டாப்பிங்ஸ் என்ன வாங்குறதுங்கிற அளவுக்கு அவங்க யோசிக்கிறார்கள் என்றால் பொருளாதாரத்தில் இன்றைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நான் ஒன்ன சொல்லி நான் முடிச்சிடறேன், கண்டிப்பா முடிச்சிடறேன்.
முடிச்சிருங்க, நீங்க தான் ஊருக்கு போகணும்.
ஒரு காலத்துலங்க ஜாதிய ஏற்றத்தாழ்வு நம்ம போன ஜெனரேஷன் வரைக்கும் இருந்தது. ஒரு கவிஞன் இன்னைக்கு எங்க ஊர்ல இருந்து கண்மணி ராஜான்னு ஒரு கவிஞன் எழுதுன அந்த கவிதையை சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு அப்பா மகன்கிட்ட சொல்றாரு, எவ்வளவு புழுக்கமாக இருந்தாலும் பரவாயில்லை, பூட்ஸ் அணிந்து கொள். எவ்வளவு தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை, மேலத்தெரு வழியாக சுற்றி பள்ளிக்கூடத்துக்கு போ. ஏனென்றால் அந்த தெருவில் தான் செருப்பு அணிந்ததற்காக உன் பாட்டனை கட்டி வைத்து அடித்தார்கள். போன ஜெனரேஷன் நம்ம உணர்ந்தோமா இல்லையா? இன்னைக்கு அதே ஜெனரேஷன்ல இருந்தா ஒரு ஆயிரம் ஆர்ஐ வந்திருக்காரு, அதே குடும்பத்துல இருந்து ஒரு கலெக்டர் வந்திருக்கார், தாசில்தார் வந்திருக்கார், டீச்சர் வந்திருக்கிறாங்க, போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. அன்னைக்கு யாரெல்லாம் கும்பிடுறேன் சாமின்னு சொன்னாங்களோ அவங்களை பார்த்து மற்றவர்கள் வணக்கம் சார்னு சல்யூட் அடிக்கிற அளவுக்கு எங்கள் தலைமுறை வளர்ந்திருக்கிறது என்றால் இதுதான் மகிழ்ச்சி, இதுதான் பெருமிதம், இதுதான் கௌரவம். நன்றி, வணக்கம்.
பேசாம பட்டிமன்றத்தை முடிச்சிடலாம். இந்த மனுஷன் இவ்வளவு அடி வாங்குவாருன்னு நான் நினைக்கவே இல்லையா. அவர் வாங்கினா பரவாயில்ல, என்னைய பக்கம் திரும்பி கூந்தல் இருக்கிறவ அள்ளி முடியறான்ட்டாங்க. நான் ஒன்றும் பொறாம இல்லை சொல்லலையா, இனிமே இருந்தா என்ன இல்லாம போனா என்ன? கொந்தளிச்சுட்டாங்க. எனக்கு என்னவோ இந்த தலைமுறை அவங்களே முந்தைய தலைமுறை தான், அதை மறந்துட்டு பேசினாங்க பாருங்க. ஆடியன்ஸ் குவிச்சிட்டாங்க கைத்தட்டு. நல்ல கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. நாங்க சாப்பிட்ற நூடுல்ஸ் நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம், ஆனா அதுக்கு பேரு இடியாப்பம். வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. தேங்காய் பாலில் ஊற வச்சு சாப்பிட்டோம். எண்ணெயில வதக்கி அதை பிழிஞ்சு, அதை பிழியும் போது இந்த ரெண்டு ஷோல்டருக்கும் ஒரு பலம் கிடைச்சது. நூடுல்ஸை தீயில போட்டு எரிக்கும் போது என்ன கிடைக்குது? சட்டி தீ பிடிச்சி எரியுது. சட்டியிலேயே எரிஞ்சா வயிற்றுக்குள்ள போய் எப்படி எரியும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க.
அந்நிய செலாவணியை பெற்றுத் தருகிறது இன்றைய இந்தியாவுக்கு இளைஞர்கள் தானே அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேசியிருக்கிறாங்க. நிறைவாக சொன்னாங்க பாருங்க, ஜாதிய அடுக்குகள். அது இவரும் சொன்னார். தெருவுக்குள்ளே நடக்க முடியாது என்ற நிலை இருந்தவர்களை தெருவே பார்த்து வணங்கும்படியாக மாற்றியது அப்படின்னு ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாங்க. என்ன ஒரு எட்டரை எட்டே முக்காலுக்கு முடிக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் பெல் அடிக்கிறோம். அவங்க வேற ஊருக்கு போகணும். சில நேரங்களில் வித்தையில இறங்கிட்டா நான் என்னையே மறந்துடுவேன்னு தில்லானா மோகனாம்பால அவர் சொல்லுவார், சிவாஜி கணேசன். அந்த வித்தையில இறங்கிட்டா மணி கிணியெல்லாம் மறந்துடுறாங்க. நானுமே அப்படித்தான் செஞ்சிருக்கேன். பாப்பையா சார் மணி அடிப்பார், நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். நடுவராக இருக்கும்போதுதான் கஷ்டம் என்பது என்னவென்று தெரிகிறது. இப்ப நிறைவாக வாங்கம்மா முனைவர் ரேவதி சுப்புலட்சுமி அவர்கள்.
நடுவர் அவர்களே, எங்கள் அணிக்கு ரெண்டு பேர் தான் பேசுறோம்னு நினைச்சோம். ஆனா கவிதா பேசின பிறகுதான் எங்க அணிக்கு மூணு பேர் பேசியிருக்கோங்கிறது தெரியுது.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அவங்க அணியில உள்ள சதீஷ பத்தி அவ்வளவு பேசிட்டு போயிருக்காங்க அவங்களே. அவங்க நாங்க பேச வேண்டியதை அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய தலைமுறை எப்படியெல்லாம் பொறுப்பு இல்லாம பேசுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா பேசிட்டு போயிட்டாங்க.
ஆமா,
இல்லாட்டா நடுவரை பார்த்து அந்த கேள்வி கேட்பாங்களா?
அவங்க கேட்டதை எப்பயோ மறந்துட்டேம்மா நானு.
மறக்க கூடாதுன்னு தானே அதை நினைவுபடுத்துறோம்.
ஆளாளுக்கு அதையே ஞாபகப்படுத்துறீங்க.
இல்லை நடுவர் அவர்களே, நீங்கள் இலக்கிய உலகத்தின் முடிசூடா மன்னர், அதை நினைவுபடுத்த வேண்டி இருக்கா இல்லையா? சும்மா வெளியே உள்ளதையா பேசிக்கிட்டு இருக்க கூடாது. என்ன
அதுக்கு அவங்க சொன்னதே பரவாயில்லம்மா.
நடுவர் அவர்களே, எத்தனை பொய் சொல்லலாம் ஒரு அளவா? அழகா சொல்றாங்க, ஒரு காலத்தில் கண்மணி ராஜா எழுதினது உண்மைதான், ஜாதி பிரச்சனை இருந்தது, இப்போது இல்லைன்னு எப்படி சொல்வீங்க? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். நடுவர் அவர்களை, இன்னைக்கு பள்ளி கல்லூரியில கூட மாணவர்கள் கையில கலர் கலரா ஒரு பேண்ட் கட்டிக்கிட்டு அலையறான். நான் என்ன ஜாதி தெரியுமான்னு ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு திரிகின்ற சூழல் இன்றைக்கும் இருக்கிறதுங்கிறத மறந்துடாதீங்க. அன்னைக்காவது பெரியவர்கள் மத்தியில் இருந்தது, இப்போது பிஞ்சிலேயே நஞ்சை கலக்கும் விஷயமாக மாணவர்கள் கையிலேயே இருக்கு. அதையும் வெட்டி விடுற வேலையை ஆசிரியர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வெட்டி விட்டா அவன் வெட்ட வர்றான்.
நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல தேசிய தலைவர்கள் சொன்னவர்களை எல்லாம் இன்றைக்கு ஜாதி தலைவர்களாக்கி குரு பூஜை நடத்தி கொண்டிருக்கிறது இன்றைய தலைமுறை என்றால் எங்க உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு?
ம்
எல்லாருக்கும் நடத்துறாங்க, எல்லாத்தையும் தனித்தனியா ஜாதியா பிரிச்சுட்டாங்களே, எங்க சிறப்பா நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
ம்
அதுல அந்த போதையை பத்தி சொன்னாங்க பாருங்களேன், அதெல்லாம் எல்லாரும் குடிக்கிறது கிடையாது, உங்க காலம் மாதிரி எல்லாம் பேசினாங்க. அப்படியா? இன்னைக்கு பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கூட பக்கத்துல இருக்கிற பெட்டி கடைகள்ல எல்லா வஸ்துக்களும் கிடைக்கின்ற ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் போன தலைமுறையை நீங்க ரொம்ப லேசா குறை சொல்லிடுவீங்களா?
அவன் ஐஸ் தாயா சாப்பிட்டான்.
ஆமா, நடுவர் நடுவர் அவர்கள் ஐஸ் பின்னாலேயாவது ஓடணும்னு வைங்க, இவன் ஐஸ்வர்யா பின்னாலையா ஓடிக்கிட்டு இருக்கான் நம்ம பையன்.
ம்
அதுல அணியில முதல்ல பேசினார்ல தம்பி சிவ சதீஷ், அவர் சொல்லும் போது என்ன சொன்னாரு? கல்யாணம் ஆகலன்னு வருத்தப்பட்டார். இவங்க வந்து என்ன சொல்றாங்க, இன்றைய தலைமுறையில் பெண்கள் பெற்றோர்கள் சொல்லி வைத்தது போல சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு போறதில்ல, லைஃப்ல செட்டில் ஆகணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், அப்புறம் தான் கல்யாணம்னு நினைக்கிறாங்கன்றாங்க. அதனால தான் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவர்களின் எண்ணிக்கை இன்றைக்கு அதிகமாகி இருக்கிறது என்றால் வாழ்க்கையில எங்க திருப்தி இருக்குன்னு நாங்க கேட்கிறோம்.
ம்
ரொம்ப அழகா சிவசதீஷ் சொன்னார் பாருங்களேன், அவர் பிரச்சனையை அவரே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டாரு. அந்த தலைமுறையில சான்ஸ் இருந்தது, இந்த தலைமுறையில சாய்ஸ் இருக்குன்னாரு பாருங்க.
ம்
அதுதாங்க இன்னைக்கு சிறப்பாக அவர் ஒத்துக்கிட்ட விஷயம். அந்த தலைமுறையில சான்ஸ், ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை பயன்படுத்தி எப்படி முன்னேறதுங்கிறதுல கவனமா இருந்தோம், கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனா இன்னைக்கு சாய்ஸ் இருக்கு பாருங்களேன், இந்த கம்பெனில கொஞ்ச நாள், அடுத்த அடுத்த கம்பெனி, அதுக்கு அடுத்த அதுக்கு அடுத்த கம்பெனின்னு வாழ்க்கையில வேலையில திருப்தியே இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு தலைமுறை என்றால் எப்படி இன்றைய தலைமுறை மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு நாங்க கேட்கிறோம். ரொம்ப அழகா சொன்னாரு, எங்க அப்பா வாங்குற ஐம்பது வயசுல வாங்கின சம்பளத்தை நாங்கெல்லாம் உடனே வாங்கிட்டோம்னாரு. வாங்கிட்டீங்க தம்பி, ஆனா அப்பாவுக்கு அறுபது வயசாகியும் வராத வியாதி எல்லாம் உங்களுக்கு முப்பது வயசுக்குள்ள வந்துருச்சு. முதுகு வலியில இருந்து, இடுப்பு வலியில இருந்து, கண் வலியில இருந்து அத்தனையும் வருது. மன அழுத்தம்னா என்னன்னு தெரியுமாயா நமக்கெல்லாம்? அப்ப உள்ள பிள்ளைகளுக்கு மன அழுத்தம்னா என்னன்னு தெரியாது. இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் மகிழ்ச்சியா இருக்கான். மனசாட்சியோட பேசுங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் மகிழ்ச்சியா இருக்கா? ஆபீஸ்ல போய் வேலை பார்த்தாவது இடையில கொஞ்ச நேரம் வரலாம், போலாம், டீ குடிக்கலாம், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம். ஆனா வீட்டில் உட்கார்ந்து லாகின் பண்ணியாச்சுன்னா சரி, நடுராத்திரி வரைக்கும் போய்கிட்டு இருக்கியா வேலை. எங்க மன அழுத்தத்துல இன்றைய தலைமுறை தடுமாறி கொண்டிருக்கிறது என்றால் மகிழ்ச்சியா இருக்கும் மகிழ்ச்சியா இருக்கும்னு எப்படிதான் பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. நடுவர் அவர்களே ரொம்ப நல்லா சொன்னாரு. என்னவா, இவர் பையனை கூப்பிட்டு வணக்கம் சொல்றாராம். சொல்லிட்டாரா?
அவர்
அவர் சொன்னார்ல, சொல்லிட்டார்ல. அந்த காலத்துல குருவை தெய்வமாக நினைத்து வணங்கிய காலம் அன்றைக்கு இருந்த மாணவர்கள். ஆனா இன்னைக்கு ஆசிரியர் கூப்பிட்டு வணக்கம் சொல்றாரு பயந்து போயினா இன்னைக்கு யார் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்? ஆசிரியரும் இல்ல, மாணவர்களும் இல்லை என்பதுதான் எங்களுடைய வாதம். நடுவர் அவர்களே ரொம்ப அழகா எங்களுடைய அணி தலைவர் சொன்னார். அந்த காலத்துல பிள்ளைகள் ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுல ஒன்னாம் கிளாஸ் போகும். அதுல கூட பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, இங்க விளையாடி கொண்டு இருந்த பிள்ளை அங்க கொஞ்ச நாள் கிரவுண்ட்ல விளையாடி பாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சமா படிக்கட்டும் என்று அனுப்பினார்கள். அப்போ வீடின் நீட்சியாக பள்ளிக்கூடம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பள்ளிக்கூடத்தின் நீட்சியாக வீடு இருக்கிறது என்றால் வீட்டுல வந்து ஹோம்ஒர்க் பண்ணு, வீட்டுல வந்து ப்ராஜெக்ட் பண்ணுன்னு முழுக்க பிள்ளைகளை ஒரு நெருக்கடியிலேயே வச்சிருக்கீங்களே, இன்றைய தலைமுறை எங்க மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு நாங்க கேட்கிறோம். நடுவர் அவர்களே, வியக்கும் போது வருகின்ற மகிழ்ச்சி இருக்கு பாருங்களேன், அதான் மகிழ்ச்சி.
பார்க்கும் போது வர்றது மகிழ்ச்சி கிடையாது, வியக்கும் போது வருகிறது தான் மகிழ்ச்சி. நம்மெல்லாம் சின்ன பிள்ளைகள்ல ஊருக்கு போறதுன்னு ஒரு சடங்கு உண்டு, பெரிய திருவிழாவா கொண்டாடுவோம்.
ம்
பள்ளிக்கூட லீவ் விட்ட உடனே ஊருக்கு போறதுயா, அதுக்காகவே நாளை எண்ணிக்கிட்டு இருப்போம். தாத்தா வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கு போவோம். ஒரு மஞ்ச பையில மூணே மூணு ட்ரெஸ் தான் தூக்கி வச்சுக்கிட்டு ரெடியா கிளம்பிடுறது. ரொம்ப எளிமையான வாழ்க்கை. இடுப்புல ஒண்ணு, மடியில ஒண்ணு, கொடியில ஒண்ணு, மூணே ட்ரெஸ். சந்தோஷமா இருந்தோம். போன இடத்துல அனுபவம் கிடைக்கும் பாருங்க, அதுதான் வாழ்க்கையில மகிழ்ச்சி. ஆத்த பார்ப்போம், தண்ணிய பார்ப்போம், குளிப்போம், அருவிய பார்ப்பான், பார்த்து அப்படியே நிப்பான், அதை கவிதையாக வடிப்பான், அது மகிழ்ச்சி இல்லையா? மலை பசு சுரக்கும் பால் எழில் நதி அப்படின்னு ஒருத்தன் எழுதுறான் முத முதல்ல அருவியை பார்த்துட்டு. இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு அந்த வியப்போ மகிழ்ச்சியோ உண்டா? கேட்டா எல்லாத்தையும் நான் கூகுள்லயே பார்த்துட்டேன், நயாகரா நீர்வீழ்ச்சியவே பார்த்துட்டேன் அப்படிங்கிறான். எதுவுமே வியப்போ மகிழ்ச்சியோ இல்லை, வெறுமன பார்க்கிறார்கள் இன்றைய தலைமுறை. சென்ற தலைமுறை பார்த்து வியந்து மகிழ்ந்தார்கள் என்றால் எது உண்மையான மகிழ்ச்சி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நடுவர் அவர்களே, கதை சொல்றதுக்குன்னு வீட்டுல ஒரு பாட்டி இருப்பாங்க தெரியுமா, பெரியவங்க. வீட்டுல இருந்து அந்த பாட்டி கதை சொல்லையில பக்கத்துல படுத்துட்டு கேட்கறதுக்கு அவ்வளவு ஆசை. நான் முதல்ல நீ முதல்லன்னு போய் படுத்து பாட்டி அந்த வெத்தலை மணக்க மணக்க கதை சொல்லும். பாதி தூரம் கதை சொல்லையிலே நம்ம தூங்கிடுவோம். ராமாயணம்னா பட்டாபிஷேகம் வரைக்கும் போறது இல்ல, பாதியில தூங்கிடுவோம். ஆனா அப்படி சொல்கின்ற போது அறத்தோடு பிள்ளைகள் வளர்ந்தது. இன்றைக்கு கதை சொன்ன பாட்டியை திண்ணைக்கு அனுப்பிவிட்டு பொய் சொல்ற டிவியை உள்ள தூக்கி வச்சிருக்கீங்களே, எங்க நீங்க மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகா சொன்னாங்க. விளையாட்டு என்பது எப்படி இருந்தது அப்படின்னா, வீடுகள் தள்ளி தள்ளி இருக்கும், நடுவுல நிறைய வெற்றிடம் இருக்கும் இல்லையா? அதுக்குள்ளதான் அவர் சொன்ன மாதிரி கபடி விளையாடுறது எல்லாம் விளையாடுவான், கோழி குண்டு பம்பரம் எல்லாம் விளையாடுவோம். விளையாடி முடிச்சிட்டு ரோட்ல இருக்கிற அடிபம்புல தண்ணி அடிச்சு குடிச்சிட்டு யார் வீட்லயும் போய் என்னனாலும் சாப்பிடலாம், ஜாலியா வீட்டுக்கு வருவோம், படுத்த உடனே தூங்கணும். ஆனா இன்னைக்கு தலைமுறைக்கு அண்டை வீட அந்நியமாக இருக்கிறது என்றால் அவர்கள் எங்க பண்போடு மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள் என்று நாங்க கேட்கிறோம். நடுவர் அவர்களே, வேற ஒண்ணும் இல்ல, சொந்தக்காரங்கன்னு வருவாங்க தெரியுமா? சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா இருக்கும். அத்தையோ மாமாவோ பெரியப்பாவோ வராங்கன்னா மகிழ்ச்சி. ஏன்னா ஊர்ல இருந்து இந்த பண்டம்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க. பிள்ளைகள் இருக்குன்னா ஒரு முறுக்கு பொரிவளங்கா அதிரசம்னு செய்து கொண்டு வந்து கொடுத்து நமக்கும் கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு போவாங்க. நம்மளும் எந்த சொந்தக்காரர் வீட்டுக்கும் எப்போதும் போலாம், கிடைக்கிறத சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு வந்தது அந்த தலைமுறை. ஆனால் இப்போது உள்ள தலைமுறை சொந்தங்களை விட சுதந்திரம் முக்கியம் என்று நினைப்பதால் சொந்தக்காரன் இருக்கிற ஊருக்கு போனா கூட லாட்ஜ்ல ரூம் போட்டு தங்குறேன்னு சொல்றானே தவிர சொந்தக்காரர்கள் வீட்டில் எல்லாவற்றையும் அனுசரித்துக் கொண்டு போகிறேன் என்று சொல்கின்ற தலைமுறையாக இல்லை என்பது எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய வருத்தம். நடுவர் அவர்களே, ரொம்ப சின்ன விஷயம் ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். அந்த தலைமுறை எளிமையாக இருப்பதில் நிறைவாக வாழ்ந்தது, அதனால் உண்மையாக மகிழ்ச்சி இருந்தது இல்லையா? நம்ம வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா அடுத்த வீட்டு சாம்பார்ல மணக்கும்.
அவங்க வீட்டு வாழை மரத்துல இருந்து வாழைக்காவும் வாழைப்பூவும் நம்ம வீட்டுக்கு வரும். நம்ம வீட்டுக்கு பால் போடுற பால்காரர் கன்று போட்ட உடனே அங்க இருந்து சீம்பால் கொண்டு வந்து நமக்கு கொடுப்பாரு. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சீம்பால் காய்ச்சி கொடுங்கன்னு கொடுப்பாரு. இன்னைக்கு எந்த பிள்ளைக்காவது இதெல்லாம் தெரியுமா? எந்த பிள்ளைக்காவது இதெல்லாம் உணர்ந்திருக்கா? தெரியுமா? நீங்க சாப்பிடுற நூடுல்ஸும் பர்கரும் சவர்மான்னு ஒண்ணு வந்திருக்கியா? சவர்மா, அதை சாப்பிட்டு பல பேர் சவம்மா. அதுதான் நடந்திருக்கு, அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்றால், ஒரு ஊர்ல நடக்கிற திருமணத்தை ஊரே சேர்ந்து வேலை பார்த்து அத்தனை பேர் வீட்லையும் விசேஷமாக நினைத்து கொண்டாடியது அந்த தலைமுறை. இந்த தலைமுறை திருமணத்துல ஏதோ ஒரு நேரம் போய் நின்னு மணமக்கள் கிட்ட நின்னு போட்டோ எடுத்துட்டா முடிஞ்சுது, கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாச்சான், இதான் மகிழ்ச்சி. இல்லை, கல்யாணத்தின் அத்தனை சடங்குகளிலும் கலந்து கொண்டு மகிழ்வதுதான் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரே செய்தியோடு நிறைவு செய்கின்றேன் நடுவர் அவர்களே. அந்த தலைமுறை ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ்ந்தது. இந்த தலைமுறை அந்த நொடிகளை தவற விடுகிறதுங்கிறது தான் வருத்தம். ஏதாவது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடக்கட்டுமே, மதுரையில எடுத்துக்குவோம், அழகர் ஆத்துல இறங்குற விசேஷம் வருது. அழகர் ஆத்துல இறங்கும் போது எல்லாரும் கையை தூக்கி கோவிந்தா கோவிந்தான்னு கும்பிட்டது ஒரு காலம், மன நிறைவோடு வெளியே வருவோம். இப்ப எல்லாம் மொபைல்ல போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் மொபைல்ல போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இறையன்பு அழகா சொன்னாருயா, காற்றில் கரையாத நினைவுகள் அப்படிங்கிற நூல்ல இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் சொல்றாரு, அந்த நொடியை தவற விட்டு விட்டு புகைப்படத்தில் பதிவு செய்வதால் அது இரண்டாம் தர இன்பமாகத்தான் இருக்கும் என்று இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் சொல்கிறார் என்றால், அந்த நிமிடத்தில் வரக்கூடிய மகிழ்ச்சியை அவ்வப்போது ரசித்து வாழ்வதுதான் உண்மையான மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தலைமுறை என்பது பெற்றதை விட இழந்தது அதிகம், இவர்களில் முளைத்தவற்றை விட தொலைத்தவைதான் அதிகம். அந்த தலைமுறைதான் உண்மையில் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் வாழ்ந்தது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.